Hi, welcome to my channel Salini Vlogs. நண்பர்களே, இன்றைக்கு எது சம்மந்தம் வீடியோஸ் இருக்கும்னு சொன்னால், இன்றைக்கு நான் வீட்டில் கொத்து செய்ய போகிறேன். கொத்து ரொட்டி கொத்து ரொட்டின்னு சொல்லுவீங்களே, ஓகேவா? அன்றைக்கு நான் அதை நான் வீட்டில் செய்ய போகிறேன் நண்பர்களே. கடையில் போய் வாங்கினா அது ஒரு கொத்து வாங்கினா ஆயிரம் ரூபா, ஆயிரத்தி நூறுரூவா, ஆயிரத்தி இருநூறுவா வரும், ஓகேவா? அதே கொத்தை நாங்கள் முந்நூற்றி ஐம்பது ரூபாய்க்கு வாங்கி வீட்டில் செய்து நாங்கள் சாப்பிட போகிறோம், ஓகேவா? எப்படி செய்ய போகிறோம், சூப்பராக போகிறோம். கொத்து ரொட்டின்னு ரொம்ப பிடிக்கும். கொத்து ரொட்டின்னு சொல்லுவீங்களா, அது ரொம்ப பிடிக்கும் எனக்கு. அதை நான் இன்றைக்கி என்னுடைய ஸ்டைலை நான் செய்து சாப்பிட போகிறேன் நண்பர்களே. அதுக்கு முன்னுக்கு யாராவது என் சேனலுக்கு புதுசாக வந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இது சும்மா ஒரு ஒரு ஃபன்னான வீலாக் தான் நண்பர்களே, பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோஸுக்குள்ளே போகலாம் நண்பர்களே. இதுதான் அந்த பேக்கெட், ஓகேவா? அந்த பாருங்க, இந்த பாருங்க எப்படி இருக்குண்டு உள்ளுக்க. ஓகே, சின்ன சின்ன வெட்டி வெட்டி இருக்குல்ல, இதான். ஓகே, இதில் விலை வந்து முந்நூற்றி அறுபது ரூபா, முந்நூற்றி அறுபது ரூபா. ஓகே, இதுதான் நான் சமைக்க போகிறோம், ஓகேவா? கொத்து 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 பேக்கெட் பாருங்க, ஒரு பாத்திரத்தில் கொட்டுறேன். ஓகே, பார்த்தீங்களா எவ்வளோ இருக்குன்ட்டு, பார்த்தீங்களா எப்படி இருக்குன்றீங்க? இப்படி தான் சின்ன சின்ன துண்டு துண்டாக வெட்டி இருக்கும், ஓகேவா? இதை நாங்கள் வந்து அவிய விடணும். ஓகே, அவிய விடணும். ஓகே நண்பர்களே, இட்லி பானை, ஓகேவா? ஓகே, இங்கே பாருங்க, நல்லா தண்ணி கொதிச்சிடுச்சு. ஓ, இப்போ நாங்கள் இதில் இருந்தால் இதில் எடுத்து போட்டு அப்படியே அவிய விட போகிறோம், ஓகேவா? பையா பையா என் மானே. ஓகே, ஒரு துணியில் போட்டு வச்சாச்சு. இதை நாங்கள் அப்படியே எடுத்து அதுக்குள்ள வைக்க போகிறோம். ஓகே, இந்த பாருங்க வச்சாச்சு. ஓகே, இப்போ நாங்கள் மூட போகிறோம். வண்டியாச்சு நண்பர்களே. இங்கே பாருங்க, கோவா, கேரட், உருளைக்கிழங்கு வெட்டி வச்சிருக்கிறோம். மினி வெங்காயம், மிளகாய், உள்ளி, முட்டை, முட்டையெல்லாம் போட்டு அதை அவிஞ்சதுக்கப்புறம் ஒரு தாஜில் போட்டு வதக்கி எல்லாத்தையும் போட்டு ஒன்றா மிக்ஸ் பண்ணி வதக்கி போட்டு அதோட போட்டு மிக்ஸ் பண்ணி போட்டு சாப்பிட்டோம். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இன்றைக்கு ஒரு பிடி வாங்க, உங்களுக்கு செஞ்சு தரேன். இந்த கையால் சாப்பிட்டு நீங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. என்ன முட்டை முட்டை நாலு முட்டை, அதுக்கு நாலு முட்டை பார்த்து பத்திரமா வைக்கணும், உடைஞ்சு போயிடும், உடைஞ்சு. ஓகே, பார்த்தீங்களா, வெங்காயமெல்லாம் வெட்டி வச்சாச்சு.
தக்காளி வெட்டி வச்சுக்கேன். ஓகே, இன்னும் எல்லாம் உண்டா போடுதான். விசில் வேற விசில் வேற பார்த்தீங்களா அப்படின்னு வரும். ஆவி பறக்கும் டீ கடை பார்த்தீங்களா? அவிஞ்சிட்டோ தெரியல, எனக்கு பார்க்க தெரியாது சரியா. அவிஞ்சிட்டோ தெரியல, தம்பியை விட்டு தான் பார்க்கணும் அவிஞ்சிருச்சான்னு. அவங்களுக்கு அவங்க தான் ஒருக்கா செஞ்சு பார்த்தாங்க, எனக்கு தெரியும். இப்போ தான் நான் செய்கிறேன். ஓகே, பார்த்தா தெரியும். விசிலி அடிக்குதுங்க பாருங்க, விசிலி அடிக்குது. ஓகே, எடுத்து பாரு பாரு இருக்கேன். விசில் அடிக்குது, விசில் அடிக்குது. வந்துட்டு கரண்டியில் பாரு, இந்த கரண்டியில் பாரு, வந்துட்டு எடுத்துட்டு பாரு. ம் பார், பார்த்தீங்களா? ஓகே, எப்படி பூ மாதிரி இருக்கு. ஓகேவா, இதை நாங்கள் என்ன பண்ண போகிறோம்டா, இப்போ இறக்கி வச்சுட்டு நம்ம தாளிச்சிட்டு இதில் போட்டு மிக்ஸ் பண்ணிட்டு ஒரு வெட்டு வெட்ட வேண்டியதான். ஓகே நண்பர்களே, அடியில் கொஞ்சம் சொட்டு தண்ணி இருக்கிற மாதிரி இருக்குது, தெரியல. தண்ணி கூட தான் வச்சுட்டோன்னு தெரியல நான். ஓகேவா, நான் செய்கிற வேலை இருக்கே, தண்ணி எதுவும் கூட வச்சுட்டேன்னு தெரியல. ஒருவேளை சூடு ஆற அப்படி இருக்கோ தெரியும். ஓகே நண்பர்களே, ஓகே நம்மளுக்கு தாளிக்கிறதுக்கு எண்ணெய் கூட விட்டுருக்கோம். ஓகே நண்பர்களே, ஓரளவா நல்லா வெங்காயம் எல்லாம் வதங்கி வந்துட்டுது. ஓகே, இப்போ நம்ம எல்லாத்தையும் ஒண்டா போட போகிறோம். டண்டக்கா டண்டக்கா டண்டக்கா. ஓகே, சும்மா வாசம் அடிக்குது. பூனை கிட்ட வர நெருப்பு கிட்ட போட்டு விட்டோன்னா அவ்வளோதான். ஓகே, உப்பு போடணும். உப்பு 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 உப்பு. நண்பர்களே உப்பு. ஓகே, உப்பு போட்டாச்சு.
ஓகே, முட்டையெல்லாம் போட்டாச்சு. செம்மையாக இருக்குது வாசம், இப்போவே தூக்குது. இது கொஞ்சம் நேரம் அவிய விட்ட மாட்டோம். ஓகே நண்பர்களே, முட்டை முட்டை மஞ்சக்கரு முட்டை. ஓகே, பாருங்க விட போறேன். சூத்தா சூத்தா. ஓகே, தெரியுதா இல்லையான்னு தெரியல, மட்டை கம்பரால காட்டுறேன். சரி நண்பர்களே, நல்லா வதங்கிட்டு இறக்கியாச்சு. ஓகே, இங்கே பாருங்க எப்படி இருக்குண்டு. ஓகே ஓகே, இதெல்லாம் எடுத்து நாங்கள் எல்லாத்தையும் ஒண்டா கொட்டிட்டு சில போகிறோம். ஓகே, ஐ எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிட்டேன் பார்த்தீங்களா? மிக்ஸ் பண்ணியாச்சு, எல்லாம் ரெடி. எல்லாம் வதக்கினாலும் அதில் போட்டு எல்லாம் உண்டு கலந்துட்டேன். பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. ஓகே, இப்போ நான் இதை என்ன செய்ய போகிறேன்னு சொன்னால் சாப்பிட்டு பார்த்தா எப்படி இருக்குன்னு சொல்ல போகிறேன். ஓகே, வெயிட் பண்ணுங்கள். நண்பர்களே போட்டாச்சு, கொஞ்சம் போட்டாச்சு. ஓகே, இப்போ நான் சாப்பிட்டு பார்த்து எப்படி இருக்குன்னு சொல்கிறேன். செம்மையாக இருக்குது.